என்னடா ராசா, சிலர் விளங்கா கதைக்கு நாம் அட என்ன காசு சேர்க்குது காசு இருக்கு.
ஓ விளங்காம இல்லை என்ன சும்மா என்ன
அடே நீ விளான்ல போய் பார்த்தா அந்த சந்தி என்ன வீடு முழுக்க எங்கடா வீடு தான்டா, அவ்வளவு பெரிய பணக்காரடா நாங்க.
ஓ அப்படி அவ்வளோ பெரிய பணக்காரன். அப்ப நான் இன்னொரு வீடியோ ஒன்று பார்த்தேன்னா, அந்த நேரம் பள்ளிக்கூடம் போறதுக்கு சப்பாத்து வாங்கவே வழி இல்லாம ஏதோ பனை மட்டையை கட்டி வாழை நேரம் கட்டி சுத்தி கட்டி ஏதோ என்ற மாதிரி எல்லாம் ஒரு பீதியை கிளப்பினீங்களா?
ஓ
அப்ப சும்மா அது காசு வாங்க,
அது சும்மா ஒரு கொசிப்படா.
அது காசு வாங்கல.
நான் டாக்டர்.
இப்ப இந்த கருத்து வந்து காசு எல்லாம் வந்து சேர்ந்தா பிறகு இப்படி இருக்காது.
எடே நானடா தருணத்துக்கு ஏற்ற மாதிரி கதைப்பேன்டா.
என்ன என்ன இங்க வாங்க. இப்ப என்ன என்ன சொல்லுங்க, இப்ப என்ன சொன்னா இப்ப நீங்கள் இங்க இருந்து காய்க்கிறீங்க போறீங்க வாரீங்க என்னன்னு சொன்னா, இங்க இருந்து காய்ச்சாலும் இங்க எங்க வந்து உங்களை தூக்கி பிடிக்கிறத போறன்றது குறைவு.
ஓ சொல்லு சொல்லு.
இப்ப என்ன சொல்லுங்க பாப்போம்.
என்னடா ராசா என்ன சொல்லுவாப்பா? ஓ
இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் உங்களை பற்றி கூட கதைக்கிறாங்க, உங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி எங்களை எல்லாம் வந்து தூண்டி கொண்டு இருக்கிறாங்க. அப்ப அதான் நான் என்ன சொல்றேன்னு சொன்னா டாக்டர், நீங்கள் இருக்க வெளிநாட்டு பக்கம் போட்டு வாங்க, போட்டு வாங்க.
அப்போ ராசா இங்க வா. இங்க நான் வந்து எந்த படிப்பு தெரியும் தானேடாப்பா?
ஓ ஓ
நான் வந்து எம்பிபிஎஸ் ராப்பா விளங்குதானே.
ஓ சரி, ஓ ஓ அது என்ன
இந்த வெளிநாட்டில இருந்து இந்த கோப்பால உரட்டோவில இருக்க புதுவல் வந்து எனக்கு சரி வேற அவ்வளோங்கிற. இப்ப அவன் கோபிக்கிறான் இல்லையோ, இவன் வெளிநாட்டு 5 பேர் காசு அனுப்புறான் என்று அது வேற.
இல்ல ஓ ஓ ஓ இப்ப என்ன
ஆனா என்னடா ராசா இப்ப சொல்றேன் நான் என்னடா எடே இப்ப ஓ
இல்ல நீங்கள் அதையெல்லாம் சொல்லுங்க, என்ன சொல்லுங்க. இப்ப நீங்க என்னதான் டாக்டர் படிச்சவன் இப்ப வெளிநாட்டுக்கு போனவன் அவன் வந்து ஏதோ ஒரு தொழில் செய்தாலும் அவன் தன் வருமானத்துக்கு செய்கிறான் தானே பாப்பா. நாங்கள் அதையெல்லாம் பற்றி கேட்க கூடாது என்ன டாக்டர்?
இல்ல என்னடா
இல்ல பண்பாடு தெரிஞ்சிருக்கணும் இல்ல, படிச்சிருந்தாலும் கொஞ்சம் பண்பாடுகள் தெரிஞ்சிருக்கணும்.
அடே ராசா இப்ப அது வந்து தொப்பி அளவானமா போட்டுக் கொள்கிறோம் சரியா?
ஓ ஓ ஓ ஓ ஓ அது டாக்டர் அது சரி.
இது டாக்டரடா விளங்குற.
நீ இப்போ உலகத்திலேயே நீங்க எல்லாம் ஒரு ஆள் படிச்ச மாதிரி இப்படி எல்லாம் கழுவி ஊற்றக்கூடாதானே.
இல்ல இல்ல அப்படி என்று இல்லை.
நான் ஓ
இப்ப என்னண்டாடா அங்க இருக்கிறவங்கடாப்பா எனக்கு கருத்து சொல்ற அளவுக்கு கூட இந்த படிப்பு தெரியும் தானே.
ஓ
அவன் சும்மா அதை இதை கழுவி உங்க என்ன தொழில் செய்த காசு தெரியணும்ன்றது யாருக்கு இங்க உள்ள அனுப்புற தெரியுமாடாப்பா.
ஓ ஓ அதுதான் என்ன என்ன தொழில் செய்தாலும் உங்களுக்கு அவங்க அங்கிருந்து இங்கே எவ்வளோ காசு அனுப்பி இருக்கிறாங்க உங்களுக்கு. இந்த தேர்தல் செலவுகள், அடுத்த இந்த கார் ஏதோ பழுதுன்னு சொல்லி அதுக்கு காசு, அடுத்த கேண்டிடேட்டுக்கான காசு, அது இதுன்னு சொல்லி நிறைய வாங்கினீங்களோ இல்லையோ?
அதுடாப்பா அது அடே
இப்போ அவன் என்ன தொழில் செய்து வாங்கினான் என்று சொல்லி நீ இந்த தொழில் செய்தான் இந்த காசு எனக்கு வேண்டாம்னு எப்பயா சொன்னீங்களே, வேண்டினீங்கள் நானே.
ராசா இது வந்துடாப்பா ஒரு ஒரு விதமான ஒரு தொழில்நுட்பம்டாப்பா.
என்ன தொழில்நுட்பம்?
இது வந்து எல்லாருக்கும் இந்த கலை வராது. இப்ப நான் வந்து அது சொல்லுவேன்டாப்பா, ஆனா தொப்பி அளவாளவே போட்டுக்கொள்கிறேன்.
ஓ அது நீ ஜி எனக்கு அளவு இல்லை டாக்டர்.
கலவு
என்னன்னு சொன்னா நீங்கள் இப்போ ஒரு ஆள் ரெண்டு பேரை காண்டி நீங்கள் அந்த ஒட்டுமொத்தமா அப்படி சொல்லக்கூடாது. என்னன்னு சொன்னா அங்கே சகோதரங்கள் சொந்தங்கள் பந்தங்கள் பன்னாடுகள்ல நின்று அவங்கெல்லாம் அரைவாசி காசுகள் இங்க எங்களுக்கு யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி இந்த யாழ்ப்பாணத்து ஜனம் நல்லா இருக்குதுன்னு சொன்னா ஓரளவுக்கு காரணம் அவங்க
எனக்கடாப்பா. அடே நான் தான் மற்ற மாதிரி இல்ல.
நான் வந்து வெளிப்படையா கதைக்கிறாள். இப்ப நீங்கள் என்ன இவ்வளவுதான் கழுவி ஊத்தினாலும் இப்ப என்ன படிச்சாக்கள் டாக்டர் இன்ஜினியர் இந்த பெரிய பெரிய படிப்பு படிச்சவே இல்லாமலாப்பா என்னோட நிக்கிறேன்னா டாக்டர் நேர்மையானால் டாக்டர் மற்ற அரசியல்வாதி மாறி இல்லை.
ஆ ஆ ஓ ஓ ஓ
டாக்டர் வந்து வெளிப்படையா இல்லாம வெளிப்படையா நான் ரோட்டிலேயே வச்சு குடிப்பேன், ரோட்லயே வச்சு பொம்பளையில கொண்டு திரிவேன்.
ஓ ஓ
மற்ற நான் அப்படி என்றவன் இப்படி என்றவன் அந்த தருணத்துக்கு ஏற்ற மாதிரி கதைப்பேன்.
ஓ
அப்ப டாக்டர் வெளிப்படை
ஓ அதான் அந்த அவ்வளோ அதான் அவ்வளோ வெளிப்படையான்னு சொல்லி எல்லாத்தையும் நீங்க உங்களோட சூத்தமுத்திலும் சொல்லி போடுவீங்க, நாளைக்கு சொல்லுவியல், களவெடுத்து போட்டு சொல்லுவியல், நான் களவெடுத்துனாண்டு துணிஞ்சு சொல்லுவியல்.
என்ன நம்புறாங்களடா. சரி ராதா போடா.
என்ன சொன்னா நம்புறானோ நம்பலையோ வெளிப்படையா இருக்கிறீர்கள் என்ன? சரி, என்ன என்ன என்னவோ டாக்டர் சரியோ, இப்ப என்னன்னு சொன்னா எந்த பிரதேச மக்கள் உங்களை தூக்கி வச்சவங்க தெரியும் தானே, இன்றைக்கு அவங்களே எப்படி உங்களை பற்றி கதைக்கிறாங்கன்றது தெரியும்.
நான் நம்புதல் எல்லாம் விசில் அடிச்சாலும் முடிஞ்சுவன். இதெல்லாம் ஒரு சும்மா கதை வேண்டாம்.
இல்ல இல்ல, அவங்கள் உங்களுக்கு பின்னால போராட்டம் அது இதெல்லாம் நின்று செய்தவங்க. ஆனா நீங்கள் கடைசியில அவங்கள குடுவடிச்சாங்கன்னு சொன்னீங்க இல்லை. அப்ப அதுதான் நான் சொல்றேன். இனி உங்களுக்கு இங்க
அது ராசா, அது தொப்பி அளவாரா போடுகிறவடா, நீ யோசிக்காதடா ராசா.
சரி, எங்களை தொப்பி
நீ அடிக்காம இருந்தா சந்தோஷமாடா எனக்கு.
அது நாங்கள் தொப்பி அடிக்கல, நீங்கள் வந்து நீங்க வெளிநாட்டு பக்கம் இருக்கா போட்டு வாங்க. சரி, போட்டு வாங்க, இல்ல போட்டு வாங்க.
அது பாப்போம்டா, போடா போடா பாப்போம். நீ வெளிநாட்டு அலுவலண்டா போ பாப்போம்.
சரி சரி, போங்க போங்க, நீங்க வெளிநாட்டுக்கு போங்க. வா, எங்க போனாலும் அங்கன்ற கடவுள் விநாயகர் இருக்கிறார், முருகன் இருக்கிறார், அதுக்குள்ள குளங்கள் தீர்த்தமாடுற குளம் இருக்குது, அது இருக்குன்னு சொல்லி எங்கட தமிழ் மக்கள் எங்க போனாலும் வெளிநாட்டுக்கு வந்தாலும் ஒரு கோயில் குளங்களை வச்சு டப்பண்டு ஒரு மரத்துக்குள்ள ஒரு கல்லண்டாலும் வச்சு கும்பிட்டு ஒரு நல்ல மாதிரி இருக்குங்க. என்ன சொன்னா உங்களோட சனத்தை விட யாரப்பா உங்க பக்தியில இருக்கிறது. இப்படியோ பாக்கங்க, பிரான்ஸ்ல இப்படி ஒரு கோயில், எங்கட ஊர்ல இருந்த ஒரு நல்லூர் அது இதுல பார்த்த மாதிரி பிரான்ஸ்ல இப்படி ஒரு கோயில் உண்டு. முன்னுக்கு ஒரு குளம் இருக்குது, தாமரை குளம், பூ தேவையான பூவெல்லாம் அஞ்சு கோயிலுக்கு வைக்கலாம், விற்கலாம், அது என்று சொல்லி அவங்க எல்லாம் உங்களுடைய ஆக்கள் இந்த தமிழ் ஆக்கள் நிற்கிற இடமெல்லாம் பெரிய ஒரு சிறப்பாக தான் இருக்கும். இப்போ நான் வந்த இடத்துக்கு வந்த விஷயம் என்னன்னு சொன்னா, இப்போ வேற ஒருத்தர் வந்து நிற்கிறாராம் வெளிநாட்டுல, என்ன உங்களோட இடத்துல இருந்து இங்க வெளிநாட்டுக்கு வந்து நிற்கிறாராம் பிரான்ஸுக்கு. அப்போ பார்ப்போம் இருக்கும், இதால தான் பாராரு. அவர் இருக்கா சந்திக்கணும். சொன்னா ஊர்ல நிற்கல அவர் கணக்க காட்சி வரான் வெளிநாட்டுக்காரரை பற்றி ஒருக்கா அவரை பற்றி ஒருக்கா நாங்கள் இங்க வாராரு கதைச்சு போட்டு தான் இருக்கு விளையாட்டு மிச்சம் இருக்கு. விரட்டுமா வாரா நிற்கிறனால காரெல்லாம் சுத்தி திரியிறாரோட பட்ட கதை, அங்க நின்றா ஒரு கதை, இங்க நின்றா ஒரு கதை. இங்க வெளிநாட்டுல நிக்கிறவன் கோப்பை கழுவுறவன், நாம அது கழுவுறவன் இது கழுவுறவன்னு சொல்லி தேவையில்லாத ஒரு கதை. நாங்களும் எத்தனையோ படிப்பை படிச்சு போட்டு தான் இன்றைக்கு வந்து என்னவோ ஒரு தொழிலை தேடிக்கொள்ளணும்னு சொல்லி இப்படி வந்து இதுல இருந்து கொண்டு இருக்கிறோம். நாங்கள் படிக்காத படிப்பை இவன் படிச்ச எத்தனை இன்ஜினியரிங் எத்தனை அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்டதை முடிச்சு போட்டு நாங்கள் வந்து இருக்கிறோம். அரசாங்க உத்தியோகம் கிடைச்சும் கூட நாங்கள் வந்து இன்னைக்கு வெளிநாட்டுல வந்து வாங்கி இருக்கிறோம். என்னத்துக்காக வந்து இருக்கிறோம்? ஏதோ ஒரு நல்ல ஒரு காசு பார்க்க போகணும்னு ஒரு நாலு காசு சம்பாதிக்கணும், நல்லா குடும்பங்கள் நல்லா இருக்கணுங்கிற குடும்பங்கள் ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி எவ்வளவு நாங்கள் பாடுபட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்து இருக்க.
கோப்ப கழுவினம், அது கழுவினம், இது கழுவினம், அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய பெரிய ஒரு கதை காய்ச்சி கொண்டு இருக்கிறார். பேராட்டம் இங்க இங்க எங்கே அம்பிடணும் மாப்பிள்ள அம்பிடட்டும் தெரியும் எங்கட விளையாட்டு. இப்ப வந்து ஆள் இங்க நிக்கிறாராம். இங்க வந்து பிரான்சூர்ல நின்று கொண்டு ஒவ்வொரு ஒவ்வொரு இடம் இடமா போய்கொண்டு நான் இங்க நிக்கிறேன், நான் அது செய்கிறேன், இது செய்கிறேன். இப்ப நாங்கள் அங்க இருந்து கொண்டு எங்களை பற்றி தேவையில்லாத கோப்ப கழுவுறை இப்படி அப்படின்னு சொல்லி நிறைய கதைக்கிறவர். இப்ப இங்க வந்து நின்று கொண்டு சொல்லி நான் அது படிச்சேன் இது படிச்சேன்னு சொல்லி தேவையில்லாத லைஃப் போல எல்லாம் விட்டு கொண்டு நிற்கிறார். பேசுக்க தட்ட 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 அவற்றை தானே வந்து கொண்டிருக்கு. உங்க நிக்கிறாரா? வந்துட்டாரா? லைவ் விட்டு கொண்டு நிற்கிறார். பாப்போமே என்ன சொல்றாருன்னு பாப்போம். ஆள் இன்றைக்கு தான் இன்றைக்கு ஆள் எங்களோட முறையா அம்பிட்டு இருக்கிறாரா? ம் ம் ம்
வணக்கம். நான் இப்ப பிரான்ஸ்ல இருந்து இப்ப ஜெர்மனுக்கு வந்துட்டேன். என்னன்னு சொன்னா இல்ல இங்க ஊரில் நடக்கிற பிரச்சனை பார்க்க இங்க எல்லாம் தெரியுதுகள். டேய் நல்லடா, நீங்கள் ஆம்பளை ஒன்று கேட்கிறேன்டா, நான் பொண்டில் மேல பயப்படுற நீங்களாடா என்னோட கதைக்கிறீர்கள், நீங்களாடா என்னோட பைத்தியம். ஓ, ஏன்னா பைத்தியம் தான், ஏன்னா பைத்தியம் ஒன்றே வச்சு கொள்ளுங்க. உங்களை மாதிரி நான் இல்லையடா. சரியா விளாங்கிற
இங்கே இருக்கிறார்.
இப்படி காய்ச்சா தான் காசுகளை கொஞ்சம் லைவை தட்டி போட்டு விடுவோம்.
வணக்கம். தெரியுமா?
வணக்கம் வணக்கம், இருங்கோ.
இல்ல தெரியுமா உங்களை?
இல்லை நான் இங்க கனக உறவுகளை இருங்க இருங்க, நான் கனக உறவுகளை இங்க சந்திச்சு போட்டிருக்கிறேன்.
இல்ல இல்ல ஓ ஓ அங்க அங்க அங்க
இப்போ ஒரு 30 பேர் வந்தவன் வந்து என்னோட எல்லாம் கதைச்சு போட்டு போயினான்.
இல்ல ஆ ஆ
நீங்கள் எங்க இங்க இங்க தானே?
ஏன் என்ன ஞாபகம் இல்லையோ? நீங்கள் அங்க சந்திச்சு போட்டு தானே வந்தீங்க, ஞாபகம் இல்லையோ?
நீங்க சாவச்சேரிங்க
சாவச்சேரியில உங்களோட காட்சி கொண்டு வந்த ரோட்டுல வந்துட்டு ஓ போராட்டங்களுக்கெல்லாம் சப்போர்ட்.
போராட்டங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்க. ஓகே, நன்றி. உங்களை சந்திச்சது உண்மையா சந்தோஷமா இருக்கு.
ஓ அதுதான் அதுதான் அவ்வளோ போராட்டங்களுக்கும் உங்களுக்கு பின்னால நின்று சப்போர்ட் பண்ணி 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 போட்டு தான் இன்றைக்கு நாங்கள் சமூகத்துக்குள்ள முகம் கொடுக்க இல்லாம நிற்கிறோம்.
என்னண்டா அண்ணா, இப்ப நான் வந்து இப்ப இப்ப தெரியும் தானே உங்களுக்கு?
எங்களை அவங்களே சொல்றாங்க, இங்க சொல்றாங்க என்ன, அவங்களே சொல்றாங்க யாழ்ப்பாணம் தானே இப்படிப்பட்ட முட்டாளன்றது இப்ப விளங்குன்ற மாதிரி அவங்களே சொல்ற அளவுக்கு கொண்டாந்துட்டீங்கள் என்ன?
என்னண்டா ராசா, இல்ல அப்படி என்னண்டா ராசா, சிலர் விளங்கா கதைக்கு நாம் என்ன காசு சேர்க்குது காசு சேர்க்குது.
சரியோ? ஓ விளங்காம இல்லை என்ன சும்மா என்ன?
டேய் நீ விளான்ல போய் பார்த்தா அந்த சந்தி என்ன வீடு முழுக்க எங்கண்டா வீடு தான்டா, அவ்வளவு பெரிய பணக்காரடா நாங்க.
ஓ அப்படி அவ்வளோ பெரிய பணக்காரன். அப்ப நான் இன்னொரு வீடியோ ஒன்று பார்த்தேன்னா, அந்த நேரம் பள்ளிக்கூடம் போறதுக்கு சப்பாத்து வாங்கவே வழி இல்லாம ஏதோ பனை மட்டையை கட்டி வாழை நேரம் கட்டி சுத்தி கட்டி ஏதோ என்ற மாதிரி எல்லாம் ஒரு பீதியை கிளப்பினீங்களா?
ஓ
அப்புறம் சும்மா அது காசு வாங்க,
அது சும்மா ஒரு கொசிப்படா.
அது காசு வாங்கல.
நான் டாக்டர்.
இப்ப இந்த கருத்து வந்து காசு எல்லாம் வந்து சேர்ந்தா அப்புறம் இப்படி இருக்காது.
எடே நானடா தருணத்துக்கு ஏற்ற மாதிரி கதைப்பேன்டா.
என்ன என்ன இங்க வாங்க டாக்டர், இங்க வாங்க டாக்டர்.
தொப்பி அரவாடமா போடுங்க.
இப்ப வந்து நீங்க இங்க நிக்கிறீர்கள் சரியோ?
ஓமடா புள்ளிடடா சரியா?
நீங்கள் அங்க வந்து எங்க நாட்டுல நிக்கிறீங்கள, இங்க உள்ளவன் வந்து கோப்பை கழுவுறவன் கக்கூஸ் கழுவுறவன் அது இதுன்னு சொல்லி அப்படித்தான் காசு உழைக்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லி தேவையில்லாத கதைகள் நிறைய கதைச்ச நீங்க விளங்குதோ?
நான் டாக்டர்டா
நிறைய கதைச்ச நீங்க. அதான் டாக்டர் என்னவும் காய்க்கலாம், எம்பி எதுவும் காய்க்கலாம், அவனோட காய்ச்சி போட்டு உடம்புல இருந்து சரியோ?
ராசா, நீ உனக்கு தொப்பி எல்லாம் வேண்டாம் இல்லடா, நீ சும்மா முருவாதேடா.
நான் இங்க எனக்கு இந்த தொப்பி ஐயா டாக்டர், எனக்கு இந்த தொப்பி வேண்டாம். சரியோ, எங்கட மக்களை முதல்ல வந்து நீங்கள் அதை கேவலப்படுத்தாமல் இருங்க தயவு செய்து. விளங்குது? விளங்கு.
சரி ராசா போய் வா.
நீங்கள் எல்லாத்தையும் என்ன
அடே நான் இப்பாமடா இங்க வா, இப்ப என்ன ஒரு 30 பேர் சந்துட்டு தான் போயிருக்கிறாங்க.
என்னத்துக்கு?
இந்த டிக்டாக்கில வந்து குளர்ற கத்துறதுக்கு தான் நான் சொன்னது. மற்றும்படி உங்களுக்கு இல்ல, உனக்கு தொப்பி அளவில்லாட்டி உடம்பை போடா.
நீங்கள் அந்த டிக்டாக்ல வாரவ, அடுத்த பேஸ்புக்ல வாரவ, அவைகளோட நீங்கள் உங்களோட அரசியலையும் அடுத்தது என்னென்றாலும் அவைகளோட வையுங்கோ. பொதுப்பட எங்கட மக்கள் பிரச்சனைகளை வராதீங்க தயவு செய்து. விளங்குது?
சரிடா சரிடா
இந்த கோப்பை வளைவினாலும் அவன் நானும் இங்க வந்து படித்த படிப்புக்கு இங்க வந்து நான் கோப்பியல் கல்வி தான் நானும் உழைக்கிறேன். சரியோ? அது இன்றைக்கு அந்த கோப்பை வளைவினாலும் எத்தனை குடும்பம் அங்க ஊர்ல நான் வாழ வச்சு கொண்டிருக்கிறேன்னு தெரியுமா உங்களுக்கு?
சரி
எத்தனை பேரை நான் இங்க கூப்பிட்டுட்டேன்,
சரி ராசா, இங்க ஆளுங்க எனக்கு பிளாங்குதுடா.
எத்தனை பேரை நான் இங்க கூப்பிட்டுட்டேன்னு விளங்குது. சகோதரன் அது இதுன்னு சொல்லி எத்தனை பேரை கூப்பிட்டுட்டு நான் நிக்கிறேன்.
சரிடா தெரியுடா, போய் வாடா.
சும்மா இரண்டி போட்டு நீங்கள் தேவையில்லாம
நான் அடுத்த லைவா போடுவோம் கதைக்கு.
கண்ணுல அம்பிட்டுடாத.